This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application in one of the online shopping app now available on Play Store app and
Hi hello அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து பெண்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று உளுந்தங்களி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான இன்க்ரீடியன்ஸை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் பசங்களுக்கும் கொடுங்க. நல்லா ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தியான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இருந்தாலும் எனக்கு என்னுடைய ஸ்டைலில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு கால் கிலோ கவுனி அரிசி எடுத்திருக்கேன். உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். பாதாம், முந்திரி பருப்பு, சிவப்பு அவல் சே இதில் சேர்த்துருக்கேன். ராகி சேர்த்துருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப்பு மாவை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் கரைச்சிக்கிட்டேன். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கணும். இன்றைக்கி வந்து ஸ்வீட்காக நான் பனை வெல்லம் கருப்பட்டி எதுவும் சேர்க்காம வீட்டில் இருந்த பேரிச்சம்பழத்தை வச்சு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சு கொதிக்க வச்சினோன்னே நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வாணலை மிக்ஸ் பண்ணதை இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி கைவிட கைவிடாமல் நல்லா கலக்கணும். இப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கைவிடாமல் க கிளறிட்டே இருந்தால் தான் எதுவும் கட்டி இல்லாமல் நல்லா நல்லா ஹல்வா பதத்தில் வரும். பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்கேன். வாணலில் போட்டு நல்லா பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கேன். அதோடு நான் அரைச்சி வச்சுருந்த பேரிச்சம்பழம் இதில் ஆட் பண்ணிட்டேன். அந்த ஸ்வீட்டே எனக்கு போதும். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா நீங்கள் கருப்பட்டி, பனை வெல்லம், இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் புது என்னோடய ஸ்டைலில் இந்த பேரிச்சம்பழத்தை வச்சு நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா பெ பேரிச்சம்பழம் பசங்க அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால் அதுவும் ஒரு அயன் கண்டென்ட் இருக்கிறதால நான் வந்து இதோட ஆட் பண்ணியிருக்கேன். கிளறாமல் அப்படியே விட்டுட்டோம்னா கட்டி கட்டி ஆகிடும். அப்புறம் வேஸ்ட்டாக வந்து ஹல்வா பதத்தில் வராது. நல்லா மையாக அரைச்சிட்ருக்கோம்.
பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் முதுகு வலி இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஆண்களுக்கும் கை கால் வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்லாம். முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய செஞ்சு தந்திருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இதோட அருமை தெரியலை. இப்போது வந்து நம்மளுக்குன்னு நம்ம ஒரு குடும்பத்தை வழி நடத்துனதால் நம்மளுக்கும் அதை புரிஞ்சு நம்மளும் இன்றைக்கி இதை செஞ்சு பார்க்கலாம். கடைசியாக அந்த நல்லெண்ணெய் விட்டு கலந்தோடனே இந்த பதத்துக்கு வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கருப்பு கவுனி அரிசியோட ஃபைனல் ஸ்டேஜாக நம்மளோட உளுந்துங்களி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.